வணக்கம். நடிகர் சூர்யாவோட நடிப்பில் வெளியாகி இருக்கக்கூடிய கங்குவா படத்துக்கு ஏற்பட்டுள்ள விமர்சனம், திட்டமிட்டு இந்த படத்தை சங்கிகளும் ஒரு குறிப்பிட்ட ஜாதி வெறியர்களும் காலி பண்றாங்க, சூர்யா மேல இருக்கக்கூடிய வன்மம் காரணமாக காலி பண்றாங்க அப்படின்ற குற்றச்சாட்டு பரவலாக முன்வைக்கப்பட்டிருக்கு. என்னோட நெருங்கிய நண்பர்களும் முற்போக்காளர்களும் பத்திரிகையாளர்களுமே ஆமா திட்டமிட்டு கங்குவா படத்தை காலி பண்றாங்க அப்படின்ற குற்றச்சாட்டை சொல்றாங்க. இப்படி திட்டமிட்டு இந்த படத்தை வந்து அதாவது தேட்டரு பக்கம் எட்டி பார்க்காத கிழவனுங்க கூட போய் நின்றுட்டு ஆவேசமாக பேசுகிறான். இருநூறுவா இழந்துட்டேன் தெரியுமா, என்னமோ இவன் வந்து பண மதிப்பிழப்பில் ரெண்டாயிரம் ரூபா இழக்காதவன மாதிரியே பேசுகிறான், இருநூறுவா இழந்துட்டேன் அப்படின்ட்டு. ஸோ இதெல்லாம் உண்மையா அப்படின்னா உண்மைதான். காரணம், நடிகர் சூர்யா அவர்கள் அகரம் என்ற ஃபவுண்டேஷனை வச்சு இங்கே இருக்கக்கூடிய ஏழை குழந்தைகளின் கல்வி செலவுக்காக பெருந்தொகையை செலவிடுகிறவர். சினிமாவிலிருந்து தான் சம்பாதிச்சா கூட அதில் ஒரு தொகையை வந்து ஏழைகளின் கல்வி செலவுக்கு செலவு பண்ணணும் அப்படின்றதுல ரொம்ப கான்சியஸாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆன்மாவுக்கு சொந்தக்காரர். ரெண்டாவது, இந்த மாநிலத்தில் வசிக்கக்கூடிய மாணவர்களின் கல்வி உரிமையில் தீர்க்கமான கருத்துக்களை கொண்டவர். நீட் வேண்டாம், நுழைவுத் தேர்வுகள் வேண்டாம், ஏழை குடும்பங்கள்ல இருந்து பிற்படுத்தப்பட்ட பட்டியலின குடும்பங்கள்ல இருந்து வரக்கூடிய பிள்ளைகள் வந்து படிச்சு மேலே வர்றதுக்கு எதுக்கு நுழைவுத் தேர்வு தடையா இருக்கணும் அப்படின்றது எந்த நடிகர்களுக்கும் இல்லாத கருத்து. அது வந்து சூர்யாவுக்கு இருக்கு. இதெல்லாம் இருக்கிறதுனால நிச்சயமாவே சங்கிகள் வந்து சூர்யாவை காலி பண்றதுக்கு நேரம் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்களும் கங்குவாவுக்கு நெகட்டிவான விமர்சனங்களை கண்டிப்பா முன் வச்சிருக்காங்க. இன்னொன்னு, குறிப்பிட்ட ஒரு ஜாதி வெறியர்கள் அவங்க வந்து ஒரு பழைய பஞ்சாயத்தை வச்சுட்டு அவங்களும் திட்டமிட்டு வன்னியர்கள் யாரும் வந்து இந்த படத்தை பார்க்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் உண்மை கிடையாது. வன்னியர்களில் யாருக்கெல்லாம் சூர்யாவை பிடிக்குமோ, கங்குவா படம் பிடிக்குமோ அவங்க போய் பார்க்க தான் செய்வாங்க. இவங்க சொல்றதையெல்லாம் கேட்டு அவங்க பார்க்காம இருக்க மாட்டாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இதுதான் கங்குவா படத்துக்கு வீழ்ச்சியா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது, நிச்சயமா கிடையாது. ஏன்னா சங்கிகள் ஏதாவது ஒரு விஷயத்தை எதிர்த்தாங்க அப்படின்னா அது வந்து தமிழ்நாட்டில் வந்து வைரல் ஆயிடும், அது வந்து ஹிட் ஆயிடும். இதை வந்து நாம முன்னாடி விஜயோட படத்திலேயே பார்த்துருக்கோம். விஜய ஜோசப் விஜய்னு அவங்க காலி பண்ண போய் அந்த படம் வந்து மரண ஹிட்டு. விஜயோட மெர்சல் படத்துல இந்திய பொருளாதாரம், மோடியோட பொருளாதாரத்தை பத்தி கிண்டல் பண்ணான்னு சொல்லி பிஜேபி காரனுங்க வந்து அவரை காலி பண்ண ட்ரை பண்ணி பட்டமே கண்ணா புண்ணான்னு வைரல் ஆயிடுச்சு. அவ்வளோ ஓட வேண்டிய படமெல்லாம் இல்லை, அதையே ஓட வச்சானுங்க நம்ம ஊர் சங்கிகள். அதனால கங்குவா படத்தை உண்மையிலே சங்கிகள் எதிர்த்திருந்தா அது வந்து நம்ம தூக்கி வச்சு கொண்டாடி இருப்போம், அந்த படம் ஓடி இருக்கும் அப்படின்றது ரெண்டாவது விஷயம். சங்கிகள் கை வைக்கிற எதுவுமே ஃப்ளாப் ஆகாது. சங்கிகள் ஒரு விஷயத்த கலாச்சார ரீதியான ஒரு விஷயத்தை இங்கே தொட்டா அப்படின்னாக்க அது வைரல் தான் ஆகும். அதனால அவங்க சொல்லி தான் இந்த படம் ஓடலை, இந்த படத்துக்கு நெகட்டிவான விமர்சனம் வந்திருக்கு அப்படின்ல. அந்த படம் வந்து நிஜமாவே மேக்கிங் சரியில்லை. அது வந்து சூர்யாவோட பிரச்சனை இல்லை, அது டைரக்டர் சிவாவோட பிரச்சனை. சிவாவோட முந்தைய படங்களே வந்து ரொம்ப ஆகா ஓகோன்னுலாம் இருக்காது, ஒரே சத்தமாக தான் இருக்கும். எனக்கு சுத்தமாக பிடிக்காது. இந்த படம் வந்து பிரம்மாண்டமாக பண்ணியிருக்காங்க, வித்தியாசமாக பண்ணியிருக்காங்க, பழங்குடிகளோட வாழ்க்கையை பற்றி இதில் பேசியிருக்காங்கன்னு அவங்க சொன்னதுனால தான் அந்த படத்தை போய் பார்க்க வேண்டியாச்சு. பார்த்த பிறகு என்னடா இது, இவங்க சொன்னதில் கால் பங்கு கூட இல்லையே அப்படின்ற மாதிரி இருந்தது. இது திருப்பியும் சொல்கிறேன், இது சூர்யாவோட பிரச்சனை கிடையாது, சிவாவோட பிரச்சனை. இது வந்து கங்குவாவுக்கு நேர்ந்தது வந்து இதுதான். கங்குவா படம் வந்து முதல் இருபது நிமிஷத்துலேயே காலி ஆயிடுது. அந்த பிரான்சிஸ்னு கோவாவில் சூர்யாவோட ஒரு கேரக்டரை காட்டுறாங்கல்ல, அதை அடிக்கிற ஜல்லிலே அந்த படத்தை வந்து சிவா வந்து சோழியை முடிச்சிடுறாப்புல. அதுக்கு பிறகு மேக்கிங், கேமரா எல்லாமே வந்து சில போர்ஷன்ஸ் எல்லாம் நல்லா இருந்தா கூட கதை வந்து கிணத்துக்குள்ள விழுந்து கிடக்குது. கதை எங்க போகுதுன்னே தெரியுதில்லை, எந்த திசை நோக்கி கதை பயணிக்குதுன்னே தெரியுதில்லை. அப்படின்றதுனால அந்த படம் வந்து எங்கேயுமே பிக்கப் ஆக மாட்டேங்குது. எழுந்து உட்காரலாம் அப்படின்றது பார்க்கறப்போ டப்புன்னு மறுபடியும் ஏதோ ஒரு குழப்பம் கதையில். இப்படி இந்த கங்குவா விவகாரத்தை ஒட்டி நாம ஒரு விஷயத்தை கவனிக்கிறோமா இல்லையா அப்படின்றது தெரியல. பெரிய ஹீரோக்களோட காலம் முடிவுக்கு வருதா அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. உலகம் முழுக்க பெரிய ஹீரோக்களின் காலம் முடிவுக்கு வந்துட்டுனா முடிவுக்கு வந்துடுச்சு. மற்றபடி அவெஞ்சர் சீரீஸ் மாதிரியான படங்களும் கமர்ஷியல் படங்கள் வந்து நல்லா ஹிட் ஆகுது, அது வேற விஷயம். ஆனால் இந்த ஆல்டர்னேட் சினிமாங்கிறது வசூலிக்கக்கூடிய அளவு வந்து பிரமிக்கத்தக்க அளவுக்கு வந்து உலக அளவுலேயே வந்து மாற்றம் அடைஞ்சிருக்கு. அதே மாற்றம் தமிழ் சினிமாவிலையும் நடந்திருக்கு. ஆனால் இந்த பெரிய நடிகர்கள் பிரமாண்டமான தயாரிப்பு, நூறு கோடிக்கு தயாரித்தோம், இருநூறு கோடிக்கு தயாரித்தோம், முந்நூறு கோடிக்கு தயாரித்தோம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த திரைப்படங்கள் வசூலிக்கிற விதம் ஒரு டெக்னிக் சார்ந்தது. தங்கலான் வந்தது, வேட்டையன் வந்தது, கோட்டு வந்தது. இந்த மூணையும் சமீபத்தில் வந்த பிரமாண்டமான படங்கள்னு சொல்லலாம். இதுல வந்து டாப் வந்து வேட்டையன்னு எடுத்துக்கலாம், அல்லது விஜயோட கோட்டுன்னு எடுத்துக்கலாம். அதுக்கு பிறகு வந்து விக்ரமோட படத்தை சொல்லலாம். இந்த மூணுமே வந்து கண்டிப்பா ஒரு ஐம்பது கோடி, நூறு கோடி, நூறு கோடிக்கு மேல போட்டு தயாரிக்கப்பட்ட படங்கள் தான் இந்த மூணுமே. ஆனா இந்த படங்கள் வந்து திரை திரையரங்கத்துல வந்து ஓடி பிரம்மாண்டமான வசூலை பெற்றதா அப்படின்னா அவங்க ஒரு கணக்கு சொல்றாங்க, ஆமா பெற்றது, சில நூறு கோடிகளை ஒவ்வொரு படத்துக்குமே காட்டுறாங்க. ஆனா இது எப்படி வசூலிச்சுது அப்படின்றத நாம வந்து ரொம்ப தெளிவா வந்து புரிஞ்சுக்கணும். முன்னாடி எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பாயும்புலி வந்ததுன்னா உடனே ஒரு சகலகலா வல்லவன் வரும், கமலுக்கு ஒரு படம் வரும், ரஜினிக்கு ஒரு படம் வரும், ரெண்டும் போட்டி போடும். ரெண்டு போட்டி போடும்போது பெரும்பாலும் கமல் படம் ஃப்ளாப் ஆகிடும். அப்போ கமல் படம் ஃப்ளாப் ஆகிடும், ரஜினி படம் தான் எப்பவுமே ஓடும். எங்கள் ஊர்ல எல்லாம் கண்ணா பின்னான்னு ஓட்டுவானுங்க கமல் ரசிகர்களை.
கமல் படம் பெரும்பாலும் ஓடாது அப்பெல்லாம். ஆனா பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும். சத்யாங்கிற ஒரு படமெல்லாம் வந்தப்போ பார்க்கறதுக்கு அவ்வளவு நல்லா இருக்கும். அதே மாதிரி அஜித் படம் வரும், ஒரு விஜய் படம் வரும், தனுஷ் படம் வரும், அப்புறம் அதுக்கு போட்டியா இருக்கக்கூடிய இன்னும் அதுக்கு பிறகு அது செட் ஆகாம போச்சு. இப்போ எம்ஜிஆர், சிவாஜி, ரஜினி, கமல், அஜித், விஜய், அது மாதிரி தனுஷுக்கோ சிவகார்த்திகேயனுக்கோ எதிரெதிராக ஒரு நடிகர்கள் வந்து செட் ஆகாம போனது போனதோட மட்டும் இல்லாம சினிமாவே இப்ப அப்படி வெளிவர்றதே இல்லை. இப்ப தீபாவளி அப்படின்னா மட்டும்தான் ஒரு நாலு படங்கள் வெளிவருதே தவிர இவர் படம் வரும்போது இன்னொருத்தரோட படம் வரணும் அப்படின்ற அந்த இதுவே வந்து சினிமாவில் முடிஞ்சு போச்சு. இப்போ வந்து விக்ரம் படம் வருதா, எத்தனை தேட்டர்ல வருது, எண்ணூறு தேட்டர் வேணும். ரஜினி படம் வருதா, ஆயிரம் தேட்டர்ல ரிலீஸ் ஆகணும். விஜய் படம் வருதா, உலகம் முழுக்க ஆயிரத்தி முந்நூறு தேட்டர்ல ரிலீஸ் ஆகணும். இதுதான் சினிமா ட்ரெண்டிங். அதாவது ஒரு சந்தைக்கு போனோம் அப்படின்னா பல பொருட்கள் இருக்கும், மக்கள் தங்களுக்கு எது வேணுமோ அதை வாங்கி வீட்டுக்கு போய் சமைப்பாங்க. ஆனா இந்த பெரிய நடிகர்களோட படங்கள் வரும்போது தேட்டர்ல வேற எந்த படமும் ஓடுறதில்லை, இவங்களோட படங்கள் மட்டும்தான் ஓடுது. படம் பார்க்க வரக்கூடிய ரசிகர்கள் இவங்களோட சினிமாவை மட்டும்தான் பார்க்க முடியும். அதுக்கான வாய்ப்பை மட்டும்தான் இவங்க கொடுக்குறாங்க, வேற நோ ஆப்ஷன். அதனால அவங்க வேற எதுவும் படங்களை பார்க்க முடியாது, இந்த படங்களை மட்டுமே பார்க்குறாங்க. இவங்க அதை வசூலாக வந்து சொல்றாங்க. அதனால பெரிய நடிகர்களின் படங்கள் ஓடாது அப்படின்னு நான் சொல்ல வரல. கடைசியா கமலோட விக்ரம் படம் சூப்பர் டூப்பர் ஹிட்டு. ஆனா தங்கலானும் சரி, வேட்டையனும் சரி, கோட்டும் சரி, அவங்களோட முந்தைய படங்களோட முந்தைய படங்கள் ஓடுன மாதிரியெல்லாம் இந்த படங்கள் வந்து ஓடலை அப்படின்றது ஒரு யதார்த்தமான உண்மை. ஆனா வசூலிச்ச வரைக்கும் இவ்வளவு எண்ணிக்கையில் அதிகமான திரையரங்கங்கள்ல வந்து வெளியிட்டு வரக்கூடிய காசை வந்து பார்த்துக்கிட்டாங்க. ஆனா சத்தம் இல்லாம ஜெயிச்ச சில படங்கள் இருக்குல்ல, அதுதானே ரியல் வெற்றி. இப்போ உதாரணத்துக்கு மூணு கோடியோ நாலு கோடியோ செலவு பண்ணி லப்பர் பந்துன்னு ஒரு படம் எடுக்கிறாங்க. அந்த படம் வந்து இன்னைக்கு வரைக்கும் நாற்பது கோடி வசூலிச்சுது அப்படின்னு சொல்றாங்க. மலையாளத்தை எடுத்தோம்னா தமிழ்ல கூட வாழை வந்து ஏழு கோடியில எடுத்ததா சொல்றாங்க, அது நல்லாவே வசூலிச்சுது அப்படின்னு சொல்றாங்க. அந்த படம் வந்து எனக்கு கொஞ்சம் பிடிக்கல, ஆனா அந்த படம் வந்து முப்பது கோடி ரூபா வரைக்கும் வசூலிச்சதா வந்து சொல்றாங்க வாழை படம். மலையாளத்துல வாழைன்னு ஒரு படம் வந்தது, வெறும் மூணு கோடியோ நாலு கோடி தான் போட்டு எடுத்து அவன் நாற்பது கோடி ஐம்பது கோடி சம்பாதிச்சிருக்காப்புல. வாழை அப்படின்னு ஒரு படம் பிரமாதமா இருந்தது, நானும் பார்த்தேன். லப்பர் பந்தெல்லாம் வரும்போது வெறும் இருபது ஷோவா முப்பது ஷோ தான் முதல்ல போட்டிருக்காங்க. அடுத்த நாளே வந்து படத்தை பத்தி மவுத் டாக் பரவி பட்டி தொட்டியெல்லாம் லப்பர் பந்து தான், மரண ஹிட்டு அந்த படம். அதே மாதிரி மலையாளத்துல வாழை படமும் அப்படிதான் மவுத் டாக் மூலமா பரவி வந்து ஹிட் ஆச்சு. இதுதான் ரியல் வெற்றி சினிமாவில். இருக்கிற தேட்டர்ல எல்லாம் என் படம் மட்டுமே வரும், அது வந்து வசூலிக்கிறது சாதனைன்னு சொன்னா அதுல என்ன சாதனை இருக்கு? இது வந்து வெறுமனே குறிப்பிட்டு எந்த நடிகரையும் குறிப்பிட்டு சொல்லலை, இன்னைக்கு இருக்கக்கூடிய பெரிய ஸ்டார்கள் பண்ணக்கூடிய மோனோபோலி பண்றதுதான் இந்த சினிமா பிசினஸ்ல இருக்கக்கூடிய விஷயம். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, ஒரு படம் வந்து ஏன் தோல்வி அடையுது? ஒரு பெரிய நடிகர் இருக்கிறாரு, பிரம்மாண்டமா போட்டு சினிமா எடுக்கிறாங்க அப்படின்றதுனாலே ஒரு படம் ஓடிடுமா? கதை வேண்டாமா?
அப்படின்னா நல்ல கதையம்சம் உள்ள படங்கள் மட்டும்தான் எப்பவுமே தமிழ்ல ஓடி இருக்கு. இதுக்கு வந்து எம்ஜிஆர் சிவாஜி காலத்துல இருந்தே பல உதாரணங்களை சொல்ல முடியும். கலைஞர் வசனம் எழுதிய பராசக்தியிலிருந்தே உதாரணத்தை சொல்ல முடியும். சரி, நல்ல கதை மட்டுமே இருந்தா போதுமா அப்படின்னா ஒரு கதையை ஒரு டைரக்டரால நாலு பேர் பார்க்குறபடி நல்லா மேக் பண்ணி சொல்ல தெரியணும். நல்லா மேக் பண்ணப்பட்ட படங்கள் மட்டும்தான் ஓடும். புதுமை பித்தன் அந்த காலத்துல சிற்றன்னைன்னு ஒரு கதை எழுதினார். அந்த கதையை நானும் படிச்சிருக்கேன். அந்த கதையை படிக்கும்போது யாருக்குமே அதை ஒரு சினிமாவா எடுத்தா ஓடும்னு தோணாது. ஏன்னா அது வந்து சில கதைகளை படிக்கும்போது வாசிக்கிற தன்மைகள் வந்து அதிகம் இருக்கும். அந்த கதையை படிக்கிற யாருக்குமே இதை வந்து ஒரு சினிமாவா எடுத்தா ஓடும் அப்படின்னே தோணவே தோணாது. அது வாசிக்கும் போது ஒரு நல்ல ஒரு அனுபவத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கதை. ச சித்திகளுக்கெல்லாம் இப்படி ஒரு கதை இருக்குல்ல, எல்லா சிற்றன்னைகளுக்கும் இப்படி ஒரு கதை இருக்கும். சித்திங்கிறது தானே சிற்றன்னை. ஆனா அதை படிக்கும்போது இதை ஒரு சினிமாவா எடுக்கணுங்கிறது அவ்வளவு தோணாது. ஆனா மகேந்திரனுக்கு வந்து இதை ஒரு பிரமாதமான படமா எடுக்கணும்னு தோணி இருக்கு. அந்த சிற்றன்னையை தான் உதிரி பூக்கள்னு மகேந்திரன் எடுக்கிறார். அவருக்கு தோணி இருக்கு இதை வந்து ஃபில்மா பண்ணுனா ரொம்ப பேசப்படும் அப்படின்ட்டு. என்ன ஹோப்ல எடுத்தாங்க, ப்ரொடியூசர் எப்படி பணம் போட்டார் அப்படின்றதெல்லாம் தெரியல. ஆனா அந்த படம் வந்த பிறகு தமிழ் சமூகம் வந்து அந்த படத்தை வந்து இன்னைக்கு வரைக்கும் கொண்டாடிட்டு இருக்காங்க. உதிரி பூக்களை. உதிரி பூக்கள் தமிழ் சினிமாவின் மிகச்சிறந்த பத்து படங்கள் எடுத்தீங்க அப்படின்னா அதுல உதிரி பூக்களும் ஒண்ணு. அவ்வளவு சிறப்பா இருக்கும். புதுமை பித்தனின் அந்த சிற்றன்னையை வந்து மிகச்சிறந்த ஒரு கதையா மாத்தினதோட எடுத்து வச்சு மேக் பண்ண விதத்திலையும் மகேந்திரன் வந்து அதை ஒரு மிகச்சிறந்த படைப்பா வந்து மாத்தி இருக்கார். பிரம்மாண்டம், மிகப்பெரிய நடிகர்கள் நடிச்சிருக்காங்க அப்படிங்கிறதுனாலயே தமிழ் சினிமாவில் மட்டும்தான் படங்கள் ஓடாம போயிருக்கா அப்படின்னா உலக அளவுலேயே அதுக்கு பல எடுத்துக்காட்டு இருக்கு. ஹாலிவுட் ஃபிலிம்ல இந்த வருஷமே பிரம்மாண்டமான ஃப்ளாப் ஒன்று ஒரு படம் ஆயிருக்கு. ரொம்ப பெரிய எதிர்பார்ப்போட நானெல்லாம் உட்காந்துருந்தேன். Joker two. Joker first part வந்தப்போ எவ்வளவு கொண்டாட, நாமெல்லாம் ஃபேஸ்புக்கில் ஜோக்கர் ஒன்னுல இருந்து அவ்வளவு டயலாக்ஸை எடுத்து போட்டு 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 அதை பற்றி கொண்டாடிக்கிட்டே இருந்தேன். ஏன்னா அந்த ஜோக்கர் ஃபர்ஸ்ட் பார்ட்டை பார்க்கும்போது அதில் நம்ம இருக்கிறோம், நாம் அடைஞ்ச தோல்வி அந்த படத்தில் இருக்கு, நம்ம வாழ்க்கையில நாம பட்ட அவமானங்கள் வந்து ஜோக்கர் ஃபர்ஸ்ட் படத்தில் இருக்கு. அதனால அந்த ஹீரோவோட நம்மளையும் இணைச்சி வச்சு பார்க்கக்கூடிய ஒரு தன்மை வந்து அந்த ஃபர்ஸ்ட் பார்ட்ல இருந்தது. ஜோக்கர் ஃபர்ஸ்ட் பார்ட்ல நடித்த வாக்கிங் ஃபீனிக்ஸ் வந்து நடிப்புக்காக ஆஸ்கார் விருதை வந்து பெற்றார். டாட் பிலிப்ஸோட ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ரிலீஸ் ஆன அந்த ஜோக்கர் ஃபர்ஸ்ட் பார்ட்டு உலகம் முழுக்க வசூல் பண்ணது எவ்வளவு தெரியுமா? ஒரு billion dollar Joker first part. உடனே என்ன பண்ணாங்க, இருநூறு மில்லியன் டாலரை போட்டு செகண்ட் பார்ட் எடுத்தாங்க. அதே வாக்கிங் ஃபீனிக்ஸ் தான் நடிச்சாரு. பயங்கர எதிர்பார்ப்பு இருந்தது. நான்லாம் வந்து செமையா இருக்கும் படம், எப்படி ஃபர்ஸ்ட் பார்ட்டே பின்னிட்டான் அப்படின்ட்டு போனா இருநூறு மில்லியன் டாலரை போட்டு எடுத்த படம் ஊத்திக்கிச்சு, போகவே இல்லை, சுத்தமாக போகல. உலகம் முழுக்க வெறும் நாற்பது மில்லியன் டாலரை தான் சம்பாதிச்சிருக்கு செகண்ட் பார்ட் ஜோக்கர். அதாவது ஒரு பில்லியன் டாலரை வசூலிச்ச Joker first part second part வந்து ஃப்ளாப் ஆகி போட்ட காசே வரல, பயங்கர லாஸ், ஹெவி லாஸ். ஸோ பிரம்மாண்டம், பெரிய நடிகர்கள், இந்த கதைகள் எல்லாமே வந்து முடிவுக்கு வந்து விட்டது. இது வந்து ஷாப்பிங் மாலில் அப்பர் மிடில் கிளாஸ் மட்டுமே சினிமா ஆடியன்ஸாக இருக்கக்கூடிய ஒரு காலம். சினிமா எப்படி மாறி இருக்கிறோ அதே மாதிரி ஆடியன்ஸும் மாறி இருக்காங்க. இவங்களோட வெளியீட்டு முறைகளும் வந்து மாறி இருக்கு. ஆனால் எது எப்படி மாறினாலும் நல்ல கதையும் அதை இந்த கதையை ஒழுங்காக மேக் பண்ணக்கூடிய டைரக்டர்ஸோட படங்கள் மட்டும்தான் வெற்றி வரும். தமிழ் சினிமா ரசிகர்கள் எப்போதுமே ஒன்று உதிரிப்பூக்களையும் பார்ப்பாங்க, பாயும்புலியையும் பார்ப்பாங்க, சகலகலா வல்லவனையும் பார்ப்பாங்க. அவங்களுக்கு தேவை ஒன்று தங்களை என்டர்டெயின் பண்ணணும், அல்லது அந்த படம் வந்து ஒரு நல்ல கதையை ஒரு நல்ல அனுபவத்தை கொடுக்கணும் அப்படின்னு தான் எதிர்பார்ப்பாங்க. என்னோட Arul's view சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.